பாரிஸ் ஒலிம்பிக் திருவிழாவில் இன்று இந்தியாவிற்கு பதக்க போட்டிகள் இல்லாத நாளாக அமைந்திருக்கிறது. இருப்பினும் வரலாற்று சாதனையை நோக்கிய பயணத்தில் மனு பாக்கர் இன்று களம் காண்கிறார். இன்றைய முக்கிய போட்டிகள் என்னென்ன என்பது குறித்து விரிவாக விவரிக்கிறார் நமது செய்தியாளர் சடையாண்டி.
பாரிஸ் ஒலிம்பிக் திருவிழாவில் இந்திய அணி எப்படி துப்பாக்கிச் சுடுதலில் ஹேட்ரிக் பதக்கத்தை ருசித்ததோ அதே போல மனு பாக்கரும் ஹேட்ரிக் பதக்கத்தை ருசித்து வரலாற்று சாதனையை நிகழ்த்த இருக்கிறார். இதற்கான அடித்தளத்தை இன்றைய தினம் அமைக்க இருக்கிறார். துப்பாக்கிச் சுடுதல் மகளிர் இருபத்தி ஐந்து மீட்டர் பிஸ்டல் தகுதி சுற்று போட்டியில் இந்திய வீராங்கனை மனு பாக்கரும் ஈசா சிங்கும் பலப்பரீட்சை நடத்த இருக்கின்றன. இதற்கான தகுதி சுற்று போட்டி இன்றைய தினம் பனிரெண்டு முப்பது மணிக்கு நடைபெற இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து பேட்மிண்டனில் மிக முக்கியமான போட்டி இன்றைய தினம் நடைபெற இருக்கிறது. ஆடவர் ஒற்றையர் காலிறுதி போட்டியில் இந்திய வீரர் லக்ஷயா சென் சீன தைபே வீரர் சோட்டீன் சென்னை எதிர்த்து பலப்பரீட்சை நடத்த இருக்கிறார். இது இந்திய நேரப்படி மாலை ஆறு முப்பது மணிக்கு நடைபெற இருக்கிறது. இந்த போட்டியில் வெற்றியை வசப்படுத்தி அரையிறுதி சுற்றுக்கு முன்னேறினாலே இந்திய வீரர் பதக்கத்தை நெருங்கிவிடலாம். எனவே இன்றைய தினம் அனைத்து ரசிகர்களும் மிக உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய ஒரு போட்டியாக லக்ஷயா சென் போட்டி அமைந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து வில்வித்தையில் இன்றைய தினம் மிக முக்கியமான போட்டி அரங்கேற இருக்கிறது. கலப்பு அணிப்பிரிவுக்கான போட்டியில் இந்திய வீரர் அங்கிதா தீரஜ் ஆகியோர் களம் காண இருக்கின்றனர். இந்தோனேசிய அணியை எதிர்த்து பலப்பரீட்சை நடத்த இருக்கின்றன. இந்திய நேரப்படி பகல் பனிரெண்டு முப்பது மணிக்கு இந்த போட்டி நடைபெற இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து மிக முக்கியமான ஹாக்கி ஆடவர் ஹாக்கி போட்டியும் இன்றைய தினம் நடைபெற இருக்கிறது. கடைசி லீக் ஆட்டத்தில் இந்திய அணி ஆஸ்திரேலிய அணியை எதிர்த்து பலப்பரீட்சை நடத்த இருக்கிறது. ஏற்கனவே இந்திய அணி காலிறுதி வாய்ப்பை உறுதி செய்தாலும் பெல்ஜியம் அணிக்கு எதிராக போராடி ஒரு தோல்வியை சந்தித்திருக்கிறது. எனவே கடைசி லீக் ஆட்டத்தில் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக வெற்றியை வசப்படுத்தி காலிறுதி சுற்றுக்குள் முன்னேறுவதற்காக இரு அணிகளும் போராட இருக்கின்றன. எனவே மிக முக்கியமான போட்டியாக இந்த ஹாக்கி போட்டி அமைந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து தடகள போட்டியிலும் இன்றைய தினம் இந்திய வீரர்கள் களம் காண இருக்கின்றனர். மகளிர் ஐந்தாயிரம் மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் பாருல் சௌத்ரி மற்றும் அங்கிதா ஆகிய இரண்டு வீராங்கனைகள் களம் காண்கின்றனர். இது இந்திய நேரப்படி இரவு ஒன்பது நாற்பது மணிக்கு நடைபெற இருக்கிறது. அதே போல் ஆடவர் குண்டு எறிதல் போட்டியும் நடைபெறுகிறது. இதில் தஜிந்தர் சிங் தூர் ஆகியோர் பங்கேற்க இருக்கிறார். இவர் இந்திய நேரப்படி பதினோரு நாற்பது மணிக்கு இந்த போட்டி நடைபெறுகிறது. இந்த இரண்டு போட்டியுமே வந்து தடகளத்திற்கான தகுதி சுற்று போட்டியாகத்தான் நடைபெறுகிறது. இதில் இந்திய வீரர்கள் வெற்றியை வசப்படும் பட்சத்தில் பதக்கத்திற்கான இறுதிப் போட்டிக்கு முன்னேறுவார்கள். இன்றைய தினத்தை பொறுத்த அளவிற்கு பதக்க போட்டிகள் எதுவும் இல்லாமல் பதக்கத்தை உறுதி செய்வதற்கான போட்டிகள் மட்டுமே நடைபெறுகிறது. லக்ஷயா சென் காலிறுதியில் வெற்றியை வசப்படுத்தி அரையிறுதி சுற்றுக்கு முன்னேறி பதக்கத்தை நெருங்குவாரா? மனு பாக்கர் ஒரு வரலாற்று சாதனையை நிகழ்த்துவதற்காக ஹாட்ரிக் பதக்கத்தை கைப்பற்றுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துவாரா? இணைந்திருங்கள் நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடோடு.